இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் காவல்துறையில் இருக்கின்ற அதிகாரிகளை, காவல்துறையில் இருக்கின்ற பெண்களை பற்றி அவதூறாக ஆபாசமாக பேசிய சவுக்கு சங்கரின் மீது 7 வழக்குகள் தொடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட சவுக்கு சங்கரின் மீது நேற்று புதிதாக குண்டர் தடை சட்டம் பாய்ந்திருக்கிறது. குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஓராண்டுக்கு அவர் பிணையில் ஜாமீனில் வெளியே வர முடியாது என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதை பார்க்கின்ற பொழுது சவுக்கு சங்கர் மீது திமுக அரசு திட்டமிட்டு பழிவாங்கும் நோக்கில் வழக்கு தொடுத்திருக்கிறது. ஜனநாயகத்தின் குரல் வளையை திமுக அரசு நெரிக்கிறது என்றெல்லாம் பேச வேண்டும் என்றுதான் தோன்றுகிறது. ஆனால் அப்படி பேசுவதற்கு நாயளவில்லை. காரணம், திமுக அரசு ஜனநாயக நெறிமுறைகளை மீறினாலும் கூட சட்டத்தை மீறி சட்டத்தை கையில் எடுத்து சட்டத்தை அதிகார துஷ்பிரயோகம் செய்து சவுக்கு சங்கர் வழக்கிலே சவுக்கு சங்கருடைய பிரச்சனையிலே கையாளுகிறது என்று நினைத்தாலும் கூட கடந்த காலங்களிலே சவுக்கு சங்கர் நடந்து கொண்ட விதம், பேசிய தொனி, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தலைவர்களை, அறிவார்ந்த தலைவர்களை, மக்கள் நலனுக்காக போராடிய தலைவர்களை கூட நா கூசாமல் பொய் பேசி விமர்சனம் செய்தார். அவதூறான கருத்துக்களை மக்கள் மத்தியிலே பரப்பினார். தனக்குத்தான் பேச தெரியும் என்பதை போல வாய்ஜாலம் காட்டினார். வாயை வாடகைக்கு விட்டார். இன்றைக்கு அவர் மீது கொத்து கொத்தாக குற்றச்சாட்டுக்கள் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அவர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார். அவருக்கு வருகின்ற யூடியூப் வருமானத்தை விட யூடியூபில் பேசுவதன் மூலம் பல அரசியல் கட்சி தலைவர்களை பிளாக்மெயில் செய்திருக்கிறார். பலரை மிரட்டி பணம் பறித்திருக்கிறார் என்றெல்லாம் பல செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. சவுக்கு சங்கர் மீது குண்டர் தடை சட்டம் பாய்ந்தவுடன் நான் கூட நினைத்தேன், சவுக்கு சங்கர் கஞ்சா குடிப்பதில் மட்டும்தானே ஈடுபட்டார், கஞ்சா விற்பனை செய்யவில்லையே சவுக்கு சங்கர், கஞ்சாவை கடத்தவில்லையே, இவர் மீது ஏன் குண்டர் தடுப்பு சட்டம் போட்டார்கள் என்று ஒரு நிமிடம் யோசித்தேன். ஆனால் கடைசியில் பார்த்தால் சவுக்கு சங்கர் மீது குண்டர் தடை சட்டம் பாய்ந்தது நியாயம் என்று தோன்றுகிறது. அதே நேரத்தில் ஒரு ஊடகவியலாளர் கஞ்சாவை பயன்படுத்தலாமா? ஒரு ஊடகவியலாளர் போதையிலே இருக்கலாமா? எப்படி இது சரியாக இருக்கும்? இது எப்படி ஊடக தர்மமாக இருக்கும் என்பதை பற்றி ஊடகவியலாளர்கள் சிந்திக்க வேண்டும். சவுக்கு சங்கர் அதை பற்றி எல்லாம் சிந்திக்கவில்லை. எந்த முறைகேட்டையும் எந்த எல்லையும் கடந்தார். பல தலைவர்களை மிரட்டி பணம் பறிக்க அவர் தயங்கவில்லை என்று பலர் இன்றைக்கு ஊடகங்களிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
இன்னொன்று, இதையெல்லாம் அறிந்துமா தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சவுக்கு சங்கருக்கு முட்டுக் கொடுக்கிறார் என்று நினைக்கின்ற பொழுது சற்று வருத்தமே மேலோங்குகிறது. அதாவது, ஒரு ஊடகவியலாளர் எப்படி இருக்க வேண்டும், ஊடகத்திலே பேசுபவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கெல்லாம் பல முன்னுதாரணங்கள் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு ஊடகவியலாளர், யூடியூபிலே பேசுகின்ற ஒருவர், யூடியூபிலே தர்க்கம் செய்கின்ற ஒருவர் எப்படியெல்லாம் பேசக்கூடாது என்பதற்கு சவுக்கு சங்கரே சான்றாக இருக்கிறார். இந்த சவுக்கு சங்கர் மீது பாய்ந்த வழக்குகள் எல்லாம் நியாயம் என்றுதான் என்ன தோன்றுகிறது. இருந்தாலும் நாம் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட வழக்கு முறைப்படி விசாரிக்கப்பட வேண்டும். நீதிபதியின் முன்னிலையில் எந்த பாரபட்சமும் இல்லாமல் நேர்மையான முறையில் விசாரணை நடைபெற வேண்டும். விசாரணையின் முடிவில் சவுக்கு சங்கர் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்மானித்தால், நீதிமன்றத்திற்கு சட்டத்திற்கு உட்பட்டு நீதிமன்றம் வழங்குகின்ற தண்டனைகளையும் தாண்டி நீதிமன்றம் இனி சவுக்கு சங்கர் எந்த ஊடகங்களிலும் பேசக்கூடாது என்று தடை விதிக்க வேண்டும். அதுவரை சவுக்கு சங்கருடைய சவுக்கு மீடியாவுக்கு முற்றிலுமாக தடை விதிக்க வேண்டும். சவுக்கு சங்கர் பலரை வைத்துக் கொண்டு அந்த யூடியூப் சேனலை நடத்தி கொண்டிருந்தார், சவுக்கு மீடியா என்கின்ற அந்த சேனலை. அந்த சேனலில் அவரோடு பணியாற்றியவர்களெல்லாம் இன்றைக்கு அவரை விட்டு ஓட்டம் பிடித்து விட்டார்கள். காரணம், சவுக்கு சங்கர் குற்றவாளி என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும் போல தெரிகிறது. ஆகவேதான் அவர்கள் சவுக்கு சங்கரை விட்டுவிட்டு பின்னங்கால் பிடரியில் இடிவிட ஓட்டம் பிடித்து விட்டார்கள் என்று எண்ண தோன்றுகிறது. சவுக்கு சங்கரின் பக்கம் நியாயம் இருந்தால், நீதி இருந்தால் அவரோடு இருந்தவர்களெல்லாம் அவரோடு இருந்திருப்பார்கள் அல்லவா? ஏன் ஒவ்வொருவரும் துண்டை காணோம், துணியை காணோம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சிந்திக்கின்ற பொழுது சவுக்கு சங்கர் உண்மையிலேயே குற்றவாளி கூண்டிலும் விமர்சன கூண்டிலும் விசாரணை நடத்தப்பட வேண்டியவர்தான் என்பது நன்றாக தெரிகிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.